என்னடா நடக்குது இங்கே? சூரியகுமார் யாதவ் கையில் ஆசிய கோப்பையே இல்லாமல் செலிப்ரேஷன்லாம் செம்ம கிராண்டாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? நேற்று இந்தியா டீம் பண்ணின சம்பவம் அப்படி. நேற்று இந்தியா ஆசிய கோப்பையை வின் பண்ண அப்டேட்லாம் போட்டுட்டு ஒரு 12 மணிக்கு தூங்கிட்டேங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்க்கும்போது என்னடா இது, எல்லாம் எமோஜி வச்சு கோப்பை வாங்கின மாதிரி போட்டுட்டு இருக்காங்களே, என்னடா சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி வச்சுருக்காங்க. நேற்று இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மேட்ச் நடந்துச்சு, இந்தியா ஜெயிச்சிருச்சு. அந்த கோப்பையை யார் கொடுக்க போகிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தான் அமைச்சர் தான் கொடுக்குறதா இருந்துச்சு. மேட்ச் எல்லாம் முடிஞ்சு ப்ரெசன்டேஷன் போயிட்டு இருக்கும்போது நாங்கள் பாகிஸ்தான் அமைச்சர் கையாலையெல்லாம் கோப்பையை வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக தெனாவட்டா உட்காந்துட்டாங்க இந்தியா டீம். ஒரு பக்கம் ப்ரெசன்டேஷன் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் ஜாலியாக கதை அடிச்சுக்கிட்டு அப்படியே வெட்டி கதை பேசிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம இந்தியா டீமுங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பகல்காம் தாக்குதல்களோட விளைவாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. கோப்பையை கையில் வாங்காமல் கோப்பை வாங்கின மாதிரியே நேற்று இந்தியா செலிப்ரேஷன் எல்லாம் பண்ணி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இண்டிவிஜுவலாக பிளேயர்ஸுக்கெல்லாம் கோப்பையெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதை மட்டும்தான் இந்தியா டீம்ஸ் வாங்கிக்கிட்டாங்க. மற்றபடி பாகிஸ்தான் அமைச்சர் கையால் வாங்கின கோப்பையை அவங்க வாங்க மறுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்திய கேப்டனான சூரியகுமார் யாதவ் எனக்கு ஆசிய கோப்பையின் மூலம் வரப்போகிற அமௌண்ட்டை நான் இந்தியன் ஆர்மிக்கு டொனேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த சீசன்லாம் இந்தியா எந்த மேட்ச்லையும் தோக்கல. குறிப்பாக பாகிஸ்தான் கூட விளையாண்ட 3 மேட்ச்லையும் இந்தியா ஜெயிச்சிருச்சு. பாகிஸ்தான் பிளேயர்ஸ் விட்ட வாய்க்கும் தக்க பதிலடி கொடுத்துருச்சு இந்தியா. நேற்றைய மேட்ச் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடைசி வரை யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்க்குற எல்லாத்துக்குமே இருந்துச்சு. மக்களை, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ், கிரிக்கெட் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா ஃபாலோ பண்ணிக்கோங்க.